மூக்கம்பட்டி கிராமத்தில் நிலத்தகராறில் மோட்டார் அறையை இடித்து பெண் மீது தாக்குதல், பாதுகாப்பு கேட்டு பெண் புகார் மனு. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தாலுகா மூக்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ஜம்பேரி, இவரது மனைவி பெருமா. இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இவர்களுக்கு பாகமாக கிடைத்த 1.25 ஏக்கர் விவசாய நிலத்தில் குடியிருந்து கொண்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஜம்பேரியின் சித்தப்பா மகன் பழனி என்பவர் ஜம்பேரியிடம் வீட்டை காலி செய்து நிலத்தை திருப்பி தரக்கோரி அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை பழனி மற்றும் அவரது மகன் மணிகண்டன் ஆகியோர் ஜம்பேரி வீட்டு பாதுகாப்பு கம்பி வேலியை உடைத்தும் வீட்டின் ஜன்னல்களை கற்கள் வீசி சேதப்படுத்தியதுடன் வீட்டை சுற்றி வெளியே வராதவாறு குழி எடுத்துள்ளனர். மேலும் கிணற்றில் நீர் இறைக்கும் மோட்டார் அறையை இடித்து தரைமட்டமாக்கினர். இதனை ஜம்பேரி கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பழனி மற்றும் அவரது மகன் மணிகண்டன் இருவரும் கொடுவாள் மற்றும் பிளேடால் ஜம்பேரியை தாக்கியுள்ளனர். இதனை தடுக்க வந்த ஜம்பேரியின் மனைவி பெருமாவை பிளேடால் கழுத்தை அறுக்க முயன்றுள்ளார். அப்போது கையால் தடுத்ததால் பெருமா கைகளில் பிளேடால் கிழிக்கப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அலறியுள்ளார். இவரது அலறல் சத்தம் கேட்கவே அக்கம் பக்கத்தினர் ஓடிவந்து பெருமாவை மீட்டு பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பழனியால் ஜம்பேரியின் குடும்பத்திற்கு ஆபத்து உள்ளதாக பாதுகாப்பு கேட்டு ஜம்பேரியின் மகள் பாப்பாரப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றுள்ளார். ஆனால் போலீசார் புகாரை வாங்க மறுத்துள்ளனர். நீண்ட போராட்டத்திற்கு பின்னரே புகாரை வாங்கியுள்ளனர். புகார் குறித்து பாப்பாரப்பட்டி போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், பாலக்கோடு தாலுக்கா மூக்கம்பட்டின்னு அவங்க ஊர் வில்லேஜ். இப்படி தான் சார் வந்து அவங்க பழனின்றவங்க வந்து எப்போ பாரு சரியான டார்ச்சர் கொடுக்குறாங்க. டெய்லி குடிச்சிட்டு வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க. ரேடியோ வச்சிருக்கிறார் சார், ரேடியோ 4 ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க. அப்படி வீடு சைடு திருப்பி கட்டிடுறேன். அப்படி கேட்டால் நான் அப்படி தான் செய்வேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். இப்போ பிரச்சனை வந்து பாயா எடுத்துருக்காங்க. இப்போ எதுக்கு எடுத்துருக்கேன்னா அப்படி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். கத்தி எடுத்துகிட்டு வந்தா அப்படி அவங்க பையனும் வந்தான். நான் வேணான்னு சொல்லிட்டு அவங்க பையனை தள்ளிட்டேங்க. அவர் வந்து கத்தி எடுத்துகிட்டு வந்து வெட்ட வந்து ஒரு கையை நான் தடுத்துக்கினேன் எங்கள் வீட்டில் வேணான்ட்டு. இன்னொரு கையில் வந்து பிளேடால் கிழிக்கிறாங்க. கழுத்துக்கு வந்தா அப்படி சார், நான் கையை தடுத்துக்கினேன். ப்ளவுஸ் எல்லாம் பிச்சு மானபங்கப்படுத்துகிறேன். அப்படி எங்கள் வீட்டுக்காரர் பனியெல்லாம் பிச்சு அடிச்சுட்டு அப்படி நாங்கள் எதுவுமே அவர் வந்து செய்யலை. பழனின்றவரும் மணிகண்டன் அவங்களே விழுந்து அந்த மாதிரி செய்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து உயிர் பாதுகாப்பு வேணும். பாப்பார்பட்டி ஸ்டேஷனில் போயிட்டு கேஸ் கொடுத்தா அவங்க கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கணுனாலே மெஸ்ஸியெல்லாம் பிச்சு போட்டாங்க, வெட்டி போட்டாங்க. எல்லாம் லாடு வச்சு அடித்து எல்லாம் வேலையும் செஞ்சுட்டாங்க. மிஷின் ரூம் எல்லாம் வந்து உடச்சி கிணத்துல தள்ளியிருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை நீங்கள் தான் சார் பார்த்து எங்களுக்கு முதலமைச்சராக பார்த்து எடுக்கணும் சார். வந்து இருக்கோம் சார் நாங்கள் ஜிஹெச் வந்து.
Excuse me.